இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான புதிய கருத்து கணிப்பை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம். வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைப்பார்கள்? தமிழ்நாட்டின் அனைத்து இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளின் சமீபத்திய ஆய்வை பாருங்கள். முதலில் சென்னை மாவட்டத்தை பற்றி பேசுவோம். இங்கு மொத்தம் பதினாறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. கருத்து கணிப்பின்படி TVK இங்கு ஒன்பது இடங்களை வெல்லும் நிலையில் இருக்கிறது. அதே சமயம் திமுக ஐந்து இடங்களை பிடிக்கும், அதிமுக இரண்டு இடங்களை பெற்றுக்கொள்ளும் என கணிக்கப்படுகிறது. சென்னை மாநகரின் பல நகர்ப்புற இடங்களில் டிவிகேக்கு வலுவான ஆதரவு காணப்படுகிறது. அடுத்து செங்கல்பட்டு மாவட்டம். மொத்தம் பத்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இங்கு ஏழு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இங்கு வெற்றியடைய வாய்ப்பு குறைவாக உள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் TVK வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்ல முடியும் என கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. அதிமுக இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வலுவான கட்சி நிலை திமுக மற்றும் TVK இடையே போட்டியாக உள்ளது. வெள்ளூர் மாவட்டம். மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இங்கு நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களை பிடிக்கும் நிலையில் உள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் வாய்ப்பு உள்ளது. வெள்ளூரில் பொதுமக்கள் டிவிகேக்கு சாதகமான வரவேற்பை அளித்து வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம். மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இரண்டு இடங்களில் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது. இந்த மாவட்டத்தில் அதிமுக வலுவான நிலைமை காட்டுகிறது. தர்மபுரி மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்ல முடியும். திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. அதிமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் போட்டி சமநிலையில் உள்ளது. சேலம் மாவட்டம். மொத்தம் ஒன்பது சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்ல முடியும். திமுக இரண்டு இடங்களை பிடிக்கும் நிலையில் உள்ளது. அதிமுக நான்கு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. சேலம் மாவட்டத்தில் அதிமுகவின் நிலை வலுவாக கருதப்படுகிறது. நாமக்கல் மாவட்டம். மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. நாமக்கலில் TVK வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
ஈரோடு மாவட்டம் மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக மூன்று இடங்களில் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் போட்டி கடுமையாக உள்ளது. திருப்பூர் மாவட்டம் மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. திருப்பூரில் TVK வலுவான ஆதரவை பெற்றுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. கோயம்புத்தூர் நகர்ப்புறங்களில் TVK வலுவான ஆதரவு பெற்றுள்ளது. நீலகிரி மாவட்டம் மொத்தம் மூன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை வகிக்கிறது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. கரூர் மாவட்டம் மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் மொத்தம் மூன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இங்கு வெற்றி பெற வாய்ப்பு குறைவாக உள்ளது. அரியலூர் மாவட்டம் மொத்தம் மூன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இங்கு வெற்றி பெற வாய்ப்பு குறைவாக உள்ளது. கடலூர் மாவட்டம் மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இங்கு வெற்றி பெற வாய்ப்பு குறைவாக உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இங்கு வெற்றி பெற வாய்ப்பு குறைவாக உள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக நான்கு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. திருவாரூர் மாவட்டம் மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஒன்று இடத்தை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக நான்கு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக இங்கு வெற்றி பெற வாய்ப்பு குறைவாக உள்ளது.
மதுரை மாவட்டம் மொத்தம் பத்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக நான்கு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. தேனி மாவட்டம் மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. விருதுநகர் மாவட்டம் மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இராமநாதபுரம் மாவட்டம் மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK இரண்டு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. சிவகங்கை மாவட்டம் மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. தென்காசி மாவட்டம் மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK ஐந்து இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக மூன்று இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் மொத்தம் ஏழு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக இரண்டு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மொத்தம் பதினொன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. TVK நான்கு இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக நான்கு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக மூன்று இடங்களில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. விடுபட்ட ஐந்து தொகுதிகள் தனி தொகுதிகள். TVK மூன்று இடங்களை வெல்லும்படி கணிக்கப்பட்டுள்ளது. திமுக ஒன்று இடத்தில் முன்னிலை பெற்றுள்ளது. அதிமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலுக்குப் பிறகு தமிழக அரசியலில் ஒரு புதுசு அதிகாரம் ஆரம்பம். இது ஒரு தேர்தல் வெற்றி இல்லை.
இது இளைஞர்களின் வெற்றி, தமிழ்நாடு எதிர்காலத்தின் வெற்றி. மக்கள் தீர்மானம் எடுத்துவிட்டாங்க. மக்களின் முதலமைச்சர் Thalapathy Vijay. இதோ தொடங்குது ஒரு புதிய காலம். TVK அரசு, தமிழ்நாட்டின் வெற்றிக் அரசு. நன்றி, வணக்கம்.